ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காவை வச்சு மாங்காய் சாதம் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மாங்காவை நான் நல்லா துருவி எடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து ஒரு வாணலியில் நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சியும் கூடாது. மாங்காய் வந்து நம்மளுக்கு சூடுங்கிறதுனால. இப்போ வந்து நான் கடுகும் மிளகாயும் இதில் சேர்த்து, காஞ்ச மிளகாயும் அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும் இது வந்து ஜீரா டேஸ்ட்டோட. அடுத்தது இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் இது கூட சேர்த்தோம் அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும் போது. அடுத்ததான் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா இதை வந்து வறுத்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் இந்த ரைஸுக்கு. ஸோ இதையும் நம்ம வந்து இப்போ சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற மாங்காய், இதுக்கு வந்து நீங்கள் கிளிமூக்கு மாங்காய் இல்லைனா வந்து நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாங்காய் எடுத்தாலுமே சாதம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து புளிப்பாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நீங்கள் ரைஸுக்கும் சேர்த்து இதில் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம வடித்து தனியாக சாதத்தை எடுத்து வச்சுருந்தோம். அந்த சாதத்தை இது கூட மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான மாங்காய் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நல்லா டேங்கியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மாங்காய் நல்லா வந்து வதங்கணும். உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா அது வந்து வதங்கணும். எப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும் சைடில், அந்த மாதிரி நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு எண்ணெய் விட்டுருக்கு பார்த்திங்களா, நல்லா வதங்கி இருக்குது, மாங்காய் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற ரைஸையும் இதில் வந்து சேர்த்தலாம். நல்லா உதிரு உதிராக வடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உதிரு உதிராகவே இருக்கும் சாதம். லெமன் ரைஸ்லாம் கலக்கிற மாதிரி தான் இது. அதனால் சாதத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அதிகமாக நம்மளுக்கு வந்து மாங்காய் கிடைக்கிறதுனால நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ரைசஸ் டிஷ்ஷஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாலும் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.